ஸ்ரீ குருபியோ நமக. வணக்கம். என் பெயர் ஸ்ரீலயா. நான் எட்டாம் வகுப்பு ஊ பிரிவிலிருந்து வந்துள்ளேன். இரண்டு கண்கள், இரண்டு கால்கள், இரண்டு கைகளை கொடுத்த இறைவன் எனக்கு இரண்டு உயிர்களை கொடுத்திருந்தால் இந்த தேசத்திற்காக மற்றும் ஒரு முறை உயிர் விடுவேன் என முழங்கிய திருப்பூர் குமரனை பற்றி பேச வந்துள்ளேன். ஈரோடு மாவட்டம் சென்னிமலை அருகே உள்ள மேலப்பாளையம் என்னும் சிற்றூரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நான்காம் ஆண்டு நாச்சிமுத்து கருப்பாயி தம்பதியினருக்கு மூன்றாவது மகனாக பிறந்தவர் குமரேசன் என்கிற திருப்பூர் குமரன். வறுமை காரணமாக ஆரம்ப பள்ளியிலேயே படிப்பை நிறுத்த வேண்டிய சூழ்நிலை குமரேசனுக்கு ஏற்பட்டது. தந்தை ஈடுபட்டு வந்த நெசவுத் தொழிலில் அவருடன் ஈடுபட்டு வந்த குமரேசன் தனது பத்தொன்பதாம் வயதில் திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பிறகு வேலை தேடி மனைவியுடன் திருப்பூரில் குடியேறினார். அந்த நகரம் தன்னை வரலாற்றில் இடம்பெறச் செய்ய போவதை அன்று அவர் அறிந்திருக்கவில்லை. வேலைக்கு பஞ்சமில்லாத திருப்பூர் அப்போது சுதந்திர வேட்கையிலும் தனி இடம் பெற்றிருந்தது. நெசவு பட்டறையில் எடையிடும் வேலையில் சேர்ந்த குமரேசன் அண்ணல் காந்தியடிகளின் கொள்கையில் ஈடுபாடு கொண்டிருந்தார். இதன் விளைவாக போராட்டங்களில் பங்கேற்று திருப்பூர் குமரனாக அறியப்பட்டார். இந்திய தேசிய கொடியை ஏந்திச் செல்ல ஆங்கிலேய அரசு தடை தடை விதித்திருந்த நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் பத்தாம் தேதி திருப்பூரில் போராட்டம் நடைபெற்றது. இப்போராட்டத்தில் பங்கேற்ற திருப்பூர் குமரனிடம் மூவர்ண கொடியை கீழே போடச் சொல்லி காவலர்கள் தாக்கினர். பிரிட்டிஷ் காவல்துறையின் கைத்தடி திருப்பூர் குமரனின் தலையை பதம் பார்த்தது. ரத்தம் மளமளவென ஊற்றெடுக்க மண்ணில் சாய்ந்தார் திருப்பூர் குமரன். ஆனாலும் அவர் தம் கையில் இருந்த மூவர்ண கொடி விண்ணை நோக்கி தலை நிமிர்ந்து நின்றது. திருப்பூர் குமரனின் உயிர் தியாகம் சுதந்திர வேட்கையை கொழுந்துவிட்டு எரியச் செய்தது என்பதே அனைவராலும் மறுக்க முடியாத உண்மை. நன்றி.